உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நான்காம் பாவகம், நான்காம் பாவக ரகசியங்கள் என்ன சார்? நாலாம் இடம்ங்கிறது நமக்கு லக்கணத்திலிருந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒன்றாம் பாவகத்தெல்லாம் நீங்கள் லக்கண பாவக வீடியோலாம் பார்க்கலன்னா பார்த்தீங்கன்னா தான் இந்த இன்ட்ரோலாம் புரியும். இப்போ இன்ட்ரோ எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நாலாம் பாவகம் ஒரு மனிதனுடைய சுகத்தை பற்றி அறிவது. சுகம் அதில் நிறைய இருக்கு. சும்மா ஒரு 10-20 பாயிண்டுகளை உத்தர காலாமிர்தல் நூலில் இருக்கும். அந்த 10-20 பாயிண்ட் எல்லாமே எடுத்துக்க வேண்டியதில்லை. ஜென்ரலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதில் அன்றைய காலத்தில் உள்ளதெல்லாம் இன்றைக்கெல்லாம் மாற்றணும் இல்லையா? இதெல்லாம் வந்துட்டு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. கல்வி எடுத்துக்கலாம். நான்காம் இடங்கிறது கல்வி, ஆரம்ப கல்வி இரண்டாம் இடம், அடுத்த நிலை கல்வி, நடுநிலை கல்வி நான்காம் இடம், அதே மாதிரி ஆய்வு கல்வி ஒன்பதாம் இடம். இப்படியெல்லாம் நிறைய ரிசர்ச் போய்கிட்டே இருக்கும். ராஜ்யம், ராஜ்யங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ், அவருக்குன்னு ஒரு அதிகார பதவி, அதை எடுத்துக்கலாம். வீடு, அது ரொம்ப அவசியம். பிரயாணம், அது நான்காம் இடங்கிறது பிரயாணத்துக்கு கொடுக்குற வாகனம் இருந்தால் பிரயாணம் போய் தானே ஆகணும். காரை வாங்கி வீட்டில் நிறுத்தி வச்சுக்கிறதே இல்லையே, ஏதோ வாரத்தில் ஒரு டூரு. அதே மாதிரி வாகனம், படகு, படகு எல்லாம் ஒன்று தான், வாகனங்கிறதெல்லாம் ஒன்று தான். எண்ணெய் குளியல், இதெல்லாம் அவங்க அதில் சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு அவசியம் இல்லை. அதே மாதிரி அம்மா, அதை எடுத்துக்கணும். தாயார், உறவுக்காரர்கள் எடுத்துக்கலாம். அம்மான்னு வரும்போது இங்கே ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே வர்றாங்க. தண்ணீர், கிணறு, பால், இதெல்லாம் வாசனை திரவியம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, அதுதான் வேணும் சார். அவருக்கு என்ன சார் சுகபோகமாக இருக்காரு, மகிழ்ச்சியாக இருக்காரு சார், அழகா நீட்டாக வாசனை திரவியங்கள் இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு தான் வெளில போவார். நல்ல பெயர், தெய்வீக சக்தியால் செய்யப்படும் வைதீக சாஸ்திரங்கள், இதெல்லாம் சொல்றாங்க. புரிஞ்சா புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு நிலம், தோட்டம், கிணறு, இந்த மாதிரி தாய் வழி உறவினர்கள், தந்தையின் ஆயில், அதெல்லாம் ப்ரிடிக்ஷன்ஸ்க்கு. இது வயல்கள், விளைந்த தானியங்கள், குதிரைகள், யானைகள் எல்லாம் வாகனம். குதிரை யானையெல்லாம் இப்போ வாகனமாக வச்சுக்க முடியுமா? சர்க்கஸ்காரங்களே வச்சுக்க முடியாது. அதனால ஒரு சின்னதாக உங்களுக்கு சொன்னேன். நான்காம் பாவக ரகசியம் என்ன சொல்கிறது என்றால், முதலில் ஒரு மனிதனுடைய சுகஸ்தானம், அதன் பிறகு மாதிருஸ்தானம் அம்மா, அதுக்கப்புறம் அவனுடைய வீடு, அதுக்கப்புறம் அவனுடைய வாகனங்கள், அடுத்தது அவனுடைய ராஜ்யம் என்பது அவனுடைய ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, இது மாதிரி உறவுக்காரர்கள், கல்வி, இதெல்லாம் கெட்டுவிட்டால் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் கெடும். பொதுவா நாலாம் பாவாதிபதி நீசம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த திசைகள் நடக்கும் காலத்தில் அந்த வீட்டுனால அந்த ஜாதகருக்கு வாகனத்தினால நஷ்டங்களும் விரய செலவுகளும் வரும். சரிங்களா? அடுத்தது நாலாம் பாவாதிபதி தான் லக்கணம். நாலுக்குடையவன் யார்?
இதனுடைய ஹவுஸ் லார்டு வந்து செவ்வாய். அது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கு, 8ஆம் இடத்துல இருக்கு. இதுதான் அந்த 4 குடையவன் 6இல் கடன், வீட்டின் பெயரில் கடனை வாங்குவார். 4 குடையவன் 8இல் வீட்டை கட்டுறன்னு கட்டி யாராவது, இவர் ராசி என்னன்னு நான் போடலை, ராசி போடும்பொழுதுதான் அந்த பெரிய லெவல்ல விரலுக்கு தகுந்த வீக்கம்னு சொல்றாங்க இல்லையா, யாருக்கெல்லாம் சுகஸ்தானாதிபதி கெட்டுருச்சோ நல்லா தெரிஞ்சுக்கங்க, டயத்துக்கு சாப்பிட முடியாது, ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. அதே மாதிரி தாய் வழி உறவுகள் நம்ம கெட்டு போகும், அம்மா கூட சேர்ந்து வசிக்க முடியாது, நல்ல வாகனங்களை வாங்க முடியாது, நல்ல வீடு கட்டி மகிழ்ச்சியாக நிலையில இருக்க முடியாது. இந்த சுகஸ்தானங்கள்லாம் கெடக்கூடாது. அப்படி கெட்டிருந்தால் என்ன செய்யலாம்? டேக் டைவர்சன், மாற்று வழியில் சிந்திக்கணும். எப்படி கெடும்? 4ஆம் பாவகத்தில் இப்ப கேது, இதான் 4ஆம் பாவக தீய கோள்கள்னு போட்டிருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் பாவக காரகன் யார்? சுக்கிரன். 4ஆம் பாவக காரகன் சுக்கிரன் வீட்டுக்குன்னு. 4ஆம் பாவாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருது. இங்க இருக்கு செவ்வாய். உதாரணத்துக்கு 4ஆம் bavagam கெட்டு பாவாதிபதி 8இல் கெட்டு இந்த லக்னாதிபதியும் சரியில்லை என்றால் ஜாதகர் என்ன பண்றாருன்னா, அடுத்தவங்களுடைய பிரதி ஒரு மேச ராசின்னு வச்சுங்களேன், இவர் என்ன பண்ணுவார்? எதுவுமே பகட்டாதான் செய்வார், பெரிய லெவல்ல சிந்திப்பார். இந்த இத்தனை கெட்ட அமைப்புகள்லாம் விட்டு ஜாதகத்திலையும் ஈடுபாடு இருக்காது. லக்கணம் வேற சிம்ம லக்கணமா போச்சா, நான் எனது நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு போயிட்டு கெட்ட திசாபுத்திகளும் நடக்கும் பொழுது அந்த வீட்டை கட்டுன்னு கட்டி பெரிய லெவலில் 6 கோடி ரூபாய்க்கு வீட்டை கட்டி 4 கோடி ரூபாய் கடனை வாங்கி 4 கோடி ரூபாய் திருப்ப அடைக்க முடியாமல் திசாபுத்திகள் கெடுமையானால் அந்த 4 கோடி ரூபாய்க்கே விற்று கடனை மட்டும் கட்டிட்டு 2 கோடி ரூபாய் நஷ்டத்தோட வெளில வந்துடுவார். இதான் இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். எப்போதுமே தன்னுடைய ஜாதகத்தில் சுகஸ்தானம் கெட்டுவிட்டால் கவலைப்படாதீங்க, டேக் டைவர்சன். உங்கள் மனைவியினுடைய பேரில் இடம் வாங்குங்க, கணவனின் பேரில் இடம் வாங்குங்க, அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, அதற்கு தக்கவாறு அவங்க பேரில் செய்யுங்க. காரை நீங்கள் ஓட்டுங்க, டிரைவராக இருங்க, கார் உங்கள் பேரில் இருக்கக்கூடாது. ஆக காரகன் இந்த சுக்கிரன் தான் காரகன். சுக்கிரன் வந்து போய் இங்க நீசம் ஆயிடுச்சு.
சுக்கிரனும் நீசமாயிடுச்சு அப்படிங்கும் பொழுது இந்த எந்த நேரத்துல சுக்கிரன் நீசமான எல்லாருக்கும் கார் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாதுன்னு இருக்கான்னா இல்லை. இங்குதான் ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சுக்கிரனும் நீசம், நாலாம் பாவகமும் கெட்டுருச்சு, கேது இருந்தா கெட்டுருச்சு, புதுசா வீடு கட்ட முடியாது. கட்டுவாங்க கட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 20 வருஷமா கட்டிக்கிட்டே இருக்கிறார். எப்படின்னா அவருக்கு நாலாம் இடத்துல கேது மீன ராசிக்காரர். எனக்கு தெரிஞ்ச அவங்க வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போனேன். அப்போ நான் போகும்போது சில ஆல்ட்ரேஷன் சொன்னோம், மறுபடியும் அதை சரி பண்றாரு. மறுபடியும் 10 வருஷம் கழிச்சு பார்த்தோன்னா அன்னைக்கு என்ன சரி பண்ணாரோ அதில் வந்துட்டு நம்ம அந்த செவுத்துலலாம் ஃபுல்லாகவே வந்து தேக்கு மரம் மாதிரி மரத்தை வச்சு இழைச்சி மர வீடாக மாற்றிருக்கிறாரு. எல்லாம் கரையான் பூந்துருச்சு. கரையான் பூந்து எல்லாம் அரிச்சு மறுபடியும் பார்த்தா 10 வருஷம் கழிச்சு அது எல்லாத்தையும் பேத்தெறிஞ்சு போட்டு மறுபடியும் கட்டிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஃபுல்லாக கல் ஒட்டிட்டு இருக்காரு. ஆக நாலாம் இடத்து கேது என்ன செய்யும்? அவர்கள் வீட்டிற்கு ரெகுலராக 2 மேஸ்திரி கொத்தனார்கள் சித்தாள்கள் வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி அந்த நாலாம் பாவாதிபதி கெட்டுவிட்டால் ஒரு பழைய காரை வாங்கிடுவாங்க. அந்த காரை வாங்கி தேவையில்லாமல் அதுக்கு செலவு பண்ணிட்டு வாழ்நாள் முழுக்களும் அடுத்தடுத்து அடுத்து செலவு பண்ணிட்டே நிற்பாங்க. ஆக சுகஸ்தானம் கெட்டுவிட்டால் ஹெல்த் வைஸ் ஏதாவது உடம்புல வந்து அவங்களுக்கு ஒரு கெடுபலன்கள் கெடுதல்கள் இருக்கிறது. நிகழ்ச்சியினுடைய நான்காம் பாவக ரகசியங்கள் சுகத்தை பற்றியது. அந்த சுகத்துக்குண்டான அமைப்புகள் ஜாதக ரீதியாக எவ்வாறு இருக்க வேண்டும்? நாலாம் பாவாதிபதி நன்கு வலுத்து இருக்க வேண்டும். நாலாம் பாவாதிபதி வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்ததினால் மிக அற்புதமான வீடுகள் உடையவர்கள். நான்காம் இடம் எதையெல்லாம் குறிக்கிறதுன்னு சொன்னோம். முதல்ல வீடு, வாகனம், சுகம், அம்மா, அம்மாவனுடைய உடல்நிலை, உங்களுடைய உறவினர்கள், அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, இது எல்லாமே நாலாம் பாவகம். உதாரணமாக நாலாம் பாவகம் அப்படிங்கிறது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த மாதிரி ஒரு லக்கணத்தை போடுங்க, இங்க சுக்கிரனை போடுங்க, லக்கணத்தை போடுங்க, இங்க சுக்கிரனை போடுங்க, லக்கணத்தை போடுங்க, இங்க சுக்கிரனை போடுங்க, இவ்வளவுதான். இது போன்ற ஒரு நான்காம் பாவக ரகசியங்கள் நாலாம் பாவகத்தில் எந்த திசை நடந்தாலும் என்ன ராசியாக இருந்தாலும் சுக்கிரன் ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்குமேயானால் இதற்கு பெயர் மாளவியா யோகம் என்று பெயர்.
Malaviya யோகத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக தன்னை எப்பொழுதுமே தூய்மையாகவும் நல்ல ஒரு ஆடை உடுத்திக் கொள்ளக்கூடியவராகவும் நல்ல வெண்மை நிற கார்களை விரும்பக்கூடியவராகவும் நல்ல அழகான வீடுகளை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தையும் அந்த மிகப்பெரிய பகட்டான வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என்ற எண்ணங்களையும் நேர்மறையான ஆற்றல்களையும் சிந்தனைகளையும் உடையவராக இருப்பார். இவ்வளவுதான். ஏன்னா நாலாம் பாவகம் நல்லா இருந்துச்சுன்னா இதை வந்து சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் இது வந்து கேந்திராதிபத்திய தோஷம், காரகோ பாவகநாஸ்தி, இதெல்லாம் ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள். என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தவரை இந்த சுக்கிரன் நல்ல விதமாக ஆட்சியோ உச்சமோ பெற்று அந்த திசை நடக்கும் காலத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்பேன், வீடு வாகனம் எல்லாம் பளிச்சுன்னு இருக்குமே. இருக்கு சார். பிடித்தது மாதிரி வாகனம் வெண்மை நிறமா, silver, silky silver sir, white try பண்ணுங்க. ஓகே சார் சொல்லிட்டீங்களா, நான் வாங்கிடுறேங்க. எப்போ நாலாம் பாவக காரகத்துவத்துக்கு உண்டான சுக்கிரனுடைய நிறங்களை எல்லாம் நம்ம எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தரும். வீடு அப்படியே ஒயிட் ஹவுஸாக இருக்கணும், பியூர் ஒயிட் எங்கே பார்த்தாலும். நமக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு போகலையே. ஆக இது போன்று நான்காம் பாவக ரகசியங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆள் பாதி ஆடை பாதி அதை வெளிப்படுத்துகிறது. ஆள் பாதை ஆடை பாதினா என்ன? சிம்பிளா இருப்பாரு, அப்படியே கார்ல வந்து இறங்குனாருன்னா அவர் வந்துட்டு ஒரு ஸ்கோடாவில் வந்து இப்படி இறங்குவார். அப்படியே அவரை வெளிப்படுத்துறது அந்த ஸ்கோடா கார். அவர் வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டை பார்த்தாலே பேலஸ் மாதிரி இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய ஸ்டேட்டஸ் கௌரவமாக, இது எல்லாத்துக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய வீனஸனுடைய நிலைப்பாடுகள் நன்றாக இருக்க வேண்டும். இது ஜோதிட வகுப்பு இல்லை. வகுப்பாக இருந்ததுன்னா உடனே பரணி, பூராடம், பூரம் இவங்கெல்லாம் வந்து லக்ஸூரியா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லலாம். லக்ஸூரியாக இருப்பதற்குண்டான முயற்சிகளை எடுப்பார்கள். ஆக யாரெல்லாம் நாலாம் பாவகம் வலிமையா இருக்கிறதோ அவங்க அந்த உலக வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ்ந்து காட்டிடணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நல்ல வீடு வாகன சுகங்களை அடைய வேண்டும் என்பதும், எப்போதுமே ஸ்டேட்டஸ்க்காக கவலையப்படாமல் எந்த ஒரு நிலையிலையும் அந்த கீழே விழுந்தாலும் வெளிக்காட்டிக்காமல் அந்த அப்படியே வெள்ளைஞ்செளியமாவே போயிட்டு இருக்கிறது தான் அந்த சுகஸ்தானாதிபதி நன்றாக இருந்தால். புரியுதா உங்களுக்கு இப்போ நான் சொல்றது? ஏன்னா நாலாம் பாவகங்கிறது எனக்கு வீடு இல்லை, வாகனம் இல்லை, வீடு வாகனம் வாங்கி அடிக்கடி எனக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்கு சார். வீடு நானும் பார்த்துட்டே இருக்கிறேங்க, கட்டின வீடு பார்க்குறேங்க, வீடு கட்டலான்னு பார்க்குறேன் இல்லை. எப்பெல்லாம் நாலாம் பாவகத்துல சனி, இது வீடு பாலக்கால் பிடிச்சு கட்டக்கூடிய நிலையை விட கட்டிய வீடை விலைக்கு வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு. இது சுகம்தான், ஆனால் ஒரு சுமையான சுகம். ஏற்கனவே ஒருத்தவர் அங்கே இடத்த வீட்டை கட்டி வாழ்ந்துட்டார், செகண்ட் ஹேண்ட் வீடு, புரியுதுங்களா? இதே மாதிரி இங்கே ராகு கேது, பாழடைந்த வீடு, ஒரு பழைய வீடு, பழைய கார் சார், பழைய காரை வாங்கிட்டு அதை ரெடி பண்ணி ஓட்டுறதுல அதில் ஒரு சந்தோஷம். பழைய ஓட்டு வீடு, அந்த வீடுகளை வாங்கி அதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு அது நல்ல திசாபுத்தி நடக்கணும். நல்ல திசாபுத்தி நடக்குதா என்பது இந்த நிகழ்ச்சியில பார்க்க முடியாது. 4ல கேது இருக்கு, ஒத்துக்கிறோம். அந்த நல்ல திசை நடக்கும்போது ஒரு சுக்கிர திசை நடக்குதுனாலும் அந்த வீட்டை டெமாலிஷ் பண்ணி இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இவர் புதுசாக அந்த இடத்துல வீடு கட்டுவார். அதே மாதிரி ராகு சந்திரன், ராகு சந்திரன்லாம் பேராசை பிளானட். மிகப்பெரிய லெவலில் இந்த சுக்கிரன் வீட்டிலலாம் இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் பெரிய பெரிய திட்டங்களை போடுவாங்க. சுக்கிரன் பிளஸ் ராகு பிளஸ் சந்திரன், புரியுதா? இது கடக லக்கணமாக இருந்ததுன்னா லக்னாதிபதியே 4ல. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய வீடெல்லாம் பேலஸ் மாதிரி இருக்கணும். அந்த கால பாரம்பரியம் படி இந்த கேரளாவில் பழைய காலத்து வீடு இன்னும் இருக்கும், அந்த மாதிரி பேலஸ் அரண்மனை மாதிரியான வீடுகள். இவங்களுடைய கனவுகள்லாம் ஹிஸ்டரிக்கல் அந்த உலகத்துக்கு போயிடும், வரலாற்று காலங்களுக்கு போயிடுவாங்க. ஹரப்பா மொகஞ்சதாரோ மாதிரி இவங்கெல்லாம் வந்து அந்த அரசர்கள் வாழ்ந்த காலத்துக்கு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் அந்த மாதிரி வீடுகளை அழகு அலங்கரிக்கணும், அதுக்காக எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நிறைய உங்களுக்கு சொல்லலாம். நாளைக்கு பாருங்க, புத்தரஸ்தானம் அல்லது பூர்வ புண்ணியம் 5ஆம் பாவக ரகசியங்கள் என்ற வீடியோல மீண்டும் சந்திப்போம். இந்த நிகழ்ச்சியில சுகஸ்தானம் என்பது எதை குறிக்கும்? சுகத்துக்கு காரகன் சுக்கிரன், சுகத்திற்கு பாவகம் 4ஆம் பாவகம், அதனுடைய அதிபதிகள் கெட்டிருந்தால் எப்படி, நன்றாக இருந்தால் எப்படி, நடக்கும் திசை நன்றாக இருந்தால் எப்படி என்பதை பார்த்தோம். மீண்டும் நாளை 5ஆம் பாவக தொடர்பான வீடியோவில் சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.